என்ன அடிச்சோம்னா ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்துக்காரர், நாட்டாமக்காரர், தலைவர் மொத்த பேருக்கு கொண்டு வந்து பஞ்சாயத்து வச்சிருவாங்க.
ஆ இதோ அத்தனை பேரும் ஆ
இப்ப கையில அடிச்சா கையை காட்டுவா, கையில அடிச்சானு.
கையை காட்டுவா, காலை காட்டுவா.
கால்ல அடிச்சா காலை காட்டுவா. ஜந்து மேல அடிச்சுன்னா அவ்வளவு ஜந்து மேல தூக்கி தூக்கி காட்ட முடியுமா அவளால?
அதனால பெண்கள் நீ சொல்ற பாட்டை கேட்டா வாசி ஓடுற. ஆமா, எனக்கு தான் பாட்டு பாட வரல, உனக்கு பாட வரும்.
இப்ப வராது, நான் செத்தாதான் வரும் பாட.
வேற என்ன உனக்கு பாட்டு பாட வருமா?
அதுலே பாட சொல்றேன். இப்ப இப்ப கீனாவில பாடுவா, மில்லுல பாடுவா?
ஆமா என்ன டேய், நல்ல ஒரு பாட்டா, தமிழ் பாட்டா நீ பாடணும், அந்த பெண் ஆடணும், நான் அமர்ந்து பார்க்கணும்.
அவள் தானே.
ஆமா,
இப்ப நீ கம்முன்னு நான் பாத்துற. அடி கொஞ்சம் பேசிட வேணாம்.
அவ எங்க ஓடுறாள? டேய் என்ன முண்டம், ஒரு பெண்ணை பார்த்தால் எப்படியாப்பட்ட பாட்டு பாட்டு எப்படி பாடணும் பாட்டை பார்த்தா
என்ன இது லேட்டஸ்டா வந்த பாட்டு இது?
லேடிஸ் பாட்டா அடி கொஞ்சி பேசிடே வேணாம்,
நான் தான்ப்பா மிலாத்திட்டு இருக்கிறேன் அத.
நல்ல ஒரு பாட்டா பாடுற.
ஆடிங்கடா மச்சான் ஆடுங்கடா, பாவாடா உள்ள வந்து பூருங்கடா.
உனக்கு பூருது வேற இடமே இல்லையா? உனக்கு பாடுல பூர்ணம்.
ஏய் பாக்காத பாக்காத இஷ்டு போடுவோம், ஓடி ஆடி வழியா.
ஓடி ஆடி விளையாடாதே.
அதான் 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 சரி, வந்தானமா பண்ணி பார்த்தா அந்த பொண்ணு செட் ஆகல, நீ பிடிச்சி மேய் போ, நீ போய் கேளு போ.
ஐயோ என்னை விட்டுடுங்க, எங்க அப்பா கிட்ட போகணும்.
நானே கேட்க வரல.
ஏ செலவு மிச்சம் கூட அவங்க அப்பாடியே போட விடு.
டேய், இது பிறகு இந்த இந்த இடத்துல நீ வரக்கூடாது. உன் முகத்தை நான் பார்க்க கூடாது, இந்த பக்கம் வரவே கூடாது, இந்த பக்கம் நீ வரவே கூடாது.
ஆ ஏன்
போடா,
ஏங்க என்ன நினைச்சிட்டா அந்த பொண்ணு கூட நீ என்ன பண்ண போற? நீ நான் தோல் ஊச்சி கொடுக்குறேன்.
வெங்காயம் வெட்ட போறேன். ஏண்டா வெங்காயம் வெட்டணும் தோல் உரிக்க தெரியாதே எங்களுக்கு.
அப்பனா நான் கம்முன்னு போவா?
நீ மூடிக்கு போட, போட உறவா போடா உள்ள.
Thanks விட்றான்.
ஐயா என்னை விட்டுடுங்க.
ஆமாடா, எதுக்கு? ஆமாடா, உன்னை பார்க்கும் போது மனசுல என்ன ஆசை?
என்ன? ஏய்
ஆமா, அப்ப நான் முறை முறைக்கு போவா?
டேய் இரு, அவன் உன் பொண்டாட்டி தான், நான் தொட மாட்டேன், தொட்டு ஆட மாட்டேன்டா. அதை வர்ற எட்ட நிக்கிறா பாரு, தொட்டு ஆட மாட்டேன், நீ போ உள்ள.
இரு, இப்ப அதுதான் என் பொண்டாட்டின்னு உட்காந்து ஜனம் கேட்டாங்களா யாருன்னா?
நீ ஏன் உள்ள வெளியே வர? உள்ள போனா போயிடணும். நான் தொட்டு ஆட மாட்டேன்டா, அதை வர்ற தொடக்கூட மாட்டேன், உள்ள போ. சத்தியமா தொட மாட்டேன், போ. நீ உள்ள உள்ள போ, நீ வெளியே வர, உள்ள பையன்.
நீயே வாரிக்க வாரிக்க போ.
ஐயோ வேண்டாம், என்னை விட்டுடுங்க.
ஆமாடா, உன் அழகை கெடுப்பது எது தெரியுமா?
எது?
நீ கையில வந்து திருவோடு, அந்த திருவோடு தான் உன் அழகை கெடுப்பதே.
ஏய் ஐயா நிறுத்துங்கள், என்ன சொல்றீங்க?
என்ன
என்னோட சொத்தே இதான், இதே நீங்க கேக்குறீங்களே.
எது என்ன சொத்து? என்ன சொத்துன்னு தெரியல, என்ன சொத்து இது? உன் சொத்து.
ஆமா,
உங்க அப்பா வேணுமா அவனுக்கு?
எனக்கு எங்க அப்பா வேணும்.
உங்க அப்பா வேணுமென்றால் இந்த திருவோட்டை கொடுத்தால் உங்க அப்பா தானா வருவான்.
ஏய் அப்படியா?
ஆமா அண்ணா, அந்த பொண்ணு போய் சாமான் கேட்டுனுக்குற நீ.
இப்பதானே வராதுடா உன் பொண்டாட்டிடா வராதுன்னு இப்பதானே சொன்னேன். ஒண்ணும் பண்ண மாட்டேன் போடான்னு சொன்னேன் இல்லையா?
இல்ல என்னவோ குடு குடு கேட்டுக்கிறியா? அது கொடுக்க மாட்டேன் குடு,
டேய் அந்த பொண்ணுகிட்ட பாத்திரம் இருக்குதா, அந்த பாத்திரத்தை கேட்டா
அதுதான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் சொல்லுது. நீ
கொடுக்க முடியுமா முடியாதா?
இந்தாங்க, இத கொடுத்தா எங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிடலாம்.
நிச்சயமா வருவான்.
அப்ப இந்தாங்க.
ஆ குத்துடா.
அப்படியே போய் வா, தெரு தெருவா.
எதுக்கு
கரெக்டா இருக்குது.
என்ன பார்த்தா பிச்சைக்காரமா தேடுற பிச்சை எடுக்கிறதுக்கு? டேய் முட்றா ஓரம் வைடா போடா உள்ள. ஆமாடா இப்போதான் உன்னை பார்க்கும் போது என் மனசுல ஆசைகள் ஒண்ணுமே இருக்கு.
என்ன? ஐயோ, எப்படி?
ஆமா ஆமாடா அழாத அண்ணமே அழகிய சின்னமே உன்னை அடைய என்பதே என் நெடுநாள் எண்ணமே.
என்ன? ஐயோ, ஆஹா,
ஆமாடா சுண்ட கஞ்சி சோ.
ஆமா இது சம்பளம் கொடுப்பியா? நான் கம்முனு போறேன், வேலை செய்யாத.
ஆனா சத்தியமா சொல்றேன், கட்டின பொண்டாட்டிக்கு கூட ஆடும்போது சம்பளம் கேட்கற முதல்ல நீ தான்டா. உனக்கு கோயில கட்டி கும்பிடணும்.
நீ எங்கனா வச்சு கும்பிடியா?
ஆ
சம்பளம் எப்பா கொடுக்குற?
சம்பளமா? அவ எத்தனை வந்து சம்பளம் உள்ள வாங்கிக்க போ.
சரி.
டேய் அந்த கடையை தொடங்கி பாரு, இருக்கும் பாரு சம்பளம், எத்தும் போ.
ஆ சரி.
ஐயா என்னை விட்டு விடுங்க.
அவன் செத்துறானா இருப்பானா தெரியலையே. டேய் வராத.
எங்க அப்பா கிட்ட தானே கூட்டிட்டு போக சொன்னீங்க, சீக்கிரமா கூட்டிட்டு போங்க.
ஆ ஆமாலா சுண்ட கஞ்சி
என்ன
அது இல்ல, எவ்வளவு நாள் லீவ் எனக்கு?
மாரியாத்தா தாய் பிள்ளையார பார்த்தாயே,
இல்ல அவர் ஏன் நீ அவரை டிஸ்டர்ப் பண்ணுகிறாரு? அவர் கம்முன்னு பார்த்துருந்தா கூத்து தானே பார்த்துக்கிறாரு.
யாரு பிள்ளையாரப்பா தாய் பாக்குறாரு? பிள்ளையார அப்பாடா
ம் சரி, அது இருக்கட்டும். எத்தனை நாள் லீவு எனக்கு?
உனக்கு ஒரு வாரம் லீவு, இந்த பக்கம் வரவே வராத.
ஒரு வாரமா என்ன பண்ண போற நீ?
என்ன முடிஞ்சு செய்யறேன் உனக்கு ஏன்னா வர சொல்றேன்? உனக்கு ஏன்னா வர?
அப்ப ஒரு வாரம் லீவு.
ஒரு வாரம் லீவு உனக்கு, இங்க வரவே வர போ. உன் மூஞ்ச காட்டாத போட, உன் மூஞ்ச பார்த்தா பிடிக்கல.
ஐயா?
அமலா
என்ன?
அமலா அமலா,
ஐயோ என்ன
அது இல்ல, ஒரு வாரமா ஏழு நாளா?
டேய் நீ ஏன் பண்ற? அண்ணன் வாரி விட்டு போடு, நீ ஏன் பண்ற?
சரி வா வா, நான் போறேன் வா.
ஒரு நாள் ஆட்ட விட மாட்டான், பொண்ணு பேச விட மாட்டான், பாரு தொட விட மாட்டான்.
என்னத்துக்கு வேற சும்மா இருயா,
கை பாத்தியா?
சும்மா இருயா, நீ வேற ஒரு பக்கம்.
எப்பா எல்லாரும் கூட்டி போயிடாப்பா.
ஐயா, என்னை விட்டுடுங்க விட்டுடுங்க விட்டுடுங்க. எங்க அப்பா கிட்ட போறேன் நானு.
முன்னாடி செஞ்சேன் ஒண்ணுமே செய்யல. அவன் விட்டாதானே செய்யறதுக்கு என்ன? அவன் ஒன்னும் விட்டாதானே அவன். அமலா அமலா சுண்ட கஞ்சி சோ.
என்ன? ஏன்
அது இல்ல, லீவு சொல்லிட்ட, சம்பளம் தரேன்னு சொல்லிட்ட, சாப்பாடு எங்க வீட்லயா உங்க வீட்லயா?
டேய் உன்ன
சாப்பாடு யாரு வீட்டுல அதை சொல்லு.
சாப்பாடா? டேய் கோயில போடுறாங்க சாப்பாடு,
அது இல்லப்பா, லீவு ஒரு ஆள் சொல்லிட்டா ஒரு வாரமா நான் எங்க வீட்டுக்கு போய் சாப்பிட முடியுமா?
அதனால
அதனால சோறு யார் வீட்டுல போறீங்க அதை சொல்லு.
ஓ ஓ சேர்த்து வச்சு அதனால சோறு வேணும் உனக்கு, சேர்த்து வச்சு.
சேர்த்து வச்சதால ஒரு வாரம் லீவு சொல்லிட்டேன்.
ஆமா, ஏன்னா டேய் லீவும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து சாப்பாடு எவனா போடுவான் உனக்கு.
சாப்பாடு எங்க வீட்லயா உங்க வீட்லயா? அப்படியா?
ஆ
ஆ, அப்ப டியூட்டில ஜாயின் பண்ணிக்கிறேன்.
டியூட்டி சார், உங்க சாப்பாடு தானே, வேலை வேலைக்கு மூணு வேளை சாப்பாடு வரும், அதுல தூத்தாவும் வரும்.
ஆ ஆ
போ போட.
ஓகே.
ஏய் தெய்வமே வரவே வராது, போட.
ஆ சரி சரி.
அமலா நான் பேசுறது எத்தனை தடவை பேசுறது தொண்டே கடிக்குது.
என்ன
அமலா சுண்டை கஞ்சி
ஆமா, இது தூத்தெல்லாம் வாங்கி தரேன்ட்டா ஊருக்கு தண்ணி பாட்டெல்லாம் யார் வாங்கி கொடுக்குறது?
உன்னை சொல்லி தப்பு இல்ல, உள்ள யாரா சொல்லி அனுப்புறதுல? ஏய் யார் எல்லாம் சொல்லி அனுப்புறது உள்ளல? தூத்தாதெல்லாம் அந்த ஊருக்கு. ஆமா ஊருக்கு நான் வாங்கி தரணும்.
ஆ
ஏன்டா சரக்கு தான் வாங்கி தருவேன், ஊருக்கு நான் வாங்கி தருவேன்.
அப்புறம் எனக்கு லீவ் வேணாம், எனக்கு வேலை கொடு.
ஊருக்கானே உள்ள இருந்து போட.
ஏமா அண்ணாதாம்மா உனக்கு பிடிக்குதா இல்லையா? இவரை பார்த்தா உனக்கு பிடிக்குதா இல்லையா?
ஐயா, என்னை விட்டுடுங்க, எங்க அப்பா கிட்ட நான் போறேன்.
என்ன பிடிச்சிக்குதா பாரு.
ஐயோ ஐயோ ரொம்ப அழகாச்சா நீ. ஏன்டா என்னன்னு
எங்க ஊர்ல வந்து கேட்டு பாரு, அஜித்துக்கு மனு கூப்பிடுறாங்க என்ன.
யார? டேய் கல்யாணம் அடிக்க போறாங்க, போடா உள்ள, போடா உள்ள. தேவனே அடே கட்டெடுத்து முத்தம் தர முடியுமா முடியாத?
கட்டி அடித்தா அட பூ மானுங்கட ஜென்மமே, மூஞ்ச பாரு, மூஞ்ச பார்த்தா வாந்தி வருது உனக்கு.
ஆமா.
கட்டி அடித்து முத்தம்
நானா தான் தூக்கு மாட்டின்னு இருப்பேன். காரி மூஞ்சிதான் அதுக்கு சொல்றேன்.
ஏண்டா முத்த என்னால கொடுக்க முடியாது முடியாது முடியாது. போட போண்டா வாங்கி தின்னுங்களா?
எத்தனை வாடி சொன்னா போண்டா வாங்கி தின்னுப்புட்டு காசை கொடுத்துட்டு வா, காசு காசு கொடுக்காத வந்து போட்டு கொடுத்தாங்க பாத்தியா?
டேய் ரெண்டு பேரும் போட்டா வாங்கி தரணும். அவன் என்ன மட்டும் கேக்குறாள் அவன்?
நீ தான் காசு கொடுக்காத வந்த, நான் ஓனருக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
நீ வாங்கி.
சரி, இன்னுமா வேலை முடியல?
டேய் நீ இருக்கிற வரை சத்தியமா முடியாது, நான் கட் பண்ணிட்டேன், நான் பாத்துக்கிறேன், ஓரம் போடா. டேய் நான் பேசிக்கிறேன் போடா.
நீ பேசிட்டாப்பா. சரி.
அடே முத்தம் தர முடியுமா முடியாத?
என்ன முடியாது முத்த கொடுக்க.
முடியாது. அடே அடே என்ன சொன்னாய்?
ஐயோ
ஏய்.
வேதையை வதைப்பது நியாயம் அல்ல.
பெண்பாவம் பொல்லாதது, பேதையை வதைப்பது நியாயம் இல்லை, பேதையை வதைப்பது நியாயம் இல்லை.
இந்த பெண் பாவம் பொல்லாதது, வேதையை வதைப்பது நியாயம் இல்லை. எழுதைய வதைப்பது முறையல்லவோ.
பெண்பாவம் பொல்லாதது, வேதையை வதைப்பது நியாயம், மேதையை வதைப்பது நியாயம்.
ஒரு அடி அடிக்கூடாதான்.
அடித்தாலும் பாவம் அன்றோ, என்னை வதைத்தாலும் ரோகம் அன்றோ, என் பாவம் பொல்லாதது வேதை.
போய் போச்சு. டேய்
ஆ, பொம்பளை சூத்து மேல மட்டும் தான் அடிக்கணும்.
ஆமா டேய், ஆமா பெண்களை பார்த்தால் அந்த இடத்துல அடிக்க சொல்ற.
ஏன்னா நம்ம வேற எங்கன்னா அடிச்சோம்னா ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்துக்காரர், நாட்டாமக்காரர், தலைவர் மொத்த பேருக்கு கொண்டு வந்து பஞ்சாயத்து வச்சிருவாங்க.
இதோ அத்தனை பேரும்
இப்ப கையில அடிச்சா கைய காட்டுவா, கையில அடிச்சானு.
கையை காட்டுவா, காலை காட்டுவா, முகத்தை காட்டுவா, முக.
கால்ல அடிச்சா காலை காட்டுவா, மூஞ்சி அடிச்சா மூஞ்ச காட்டுவா, முதுல அடிச்சா முதுக காட்டுவா. ஆஹ் காட்டுவாளா? இதே நம்ம சூத்து மேல அடிச்சுன்னா அவ்வளவு ஜந்து மேல துணி தூக்கி காட்ட முடியுமா அவளால?
அறிவா அறிவாளி
அதனால பெண்களை
அங்க மட்டும் அடி,
பணி.
எங்க அடிக்கணும்?
சூத்து மேல மட்டும் அடி.
மூஞ்ச டேய் மூதேவி போடா உள்ள.
அட பாவிங்களா, நீங்களே அக்கா தங்கச்சி கூட பொறுக்கவே இல்லையா?
உன்ன அடா பாவீங்களான்னு கேக்குறேன்.
ஏய், நாங்களும் அக்கா தங்கச்சிட்டு போய் வந்தவங்க தான், கூட பிறந்தவங்க தான் சொல்றேன்.
கூட பிறந்து வாழ்ந்தவங்க தான் சொல்றேன். டேய் மாறிட்டியா?
மாறிட்ட மாட்டு போ.
நீ மாறிட்ட. டேய் அவன் கட்சி மாறிட்டான் கூட பார்த்தையா
அவன் நல்லவன் மாட்டான்.
நீ மா டேய் தலை எழுத்து.
என்ன பண்ண, என் தலை போத்து.
டேய் வாங்கிட்ட நான் மோதுவத வாங்கிட்ட மட்டும் தான் இருக்கும் வேலைக்காரன்.
ஆமா.
என்கிட்ட நத்திரமசாலி வீராதி வீர சூராதி சூரன் அவன். அவனை ஜெயிக்க யாருமே கிடையாது. டேய்
யாரு யாரு பத்தி சொல்லுகிற?
டேய் உன்னை பத்தி தான் சொல்றேன்.
ஏன் என்னை பத்தி அவன்கிட்ட போய் நீ பெருமையா சொல்ற, வீராதி வீரன்னு சொல்ற?
டேய்
அவன் சண்டைக்கு வந்தானா யாரு போத்தா அவன்கிட்ட சண்டைக்கு?
டேய் ஆமா அந்த பெண்ணு ரெண்டு பேரும் ஒன்னா போனோம். அதனால சண்டைக்கு வராவ.
எப்பா நான் அந்த அந்த பொண்ணை ஜவு பண்ணல, இவதான் ஜவு பண்ணாரு.
டேய் அவன் என்ன சொல்ற?
நீ போ சண்டைக்கு, என்னையும் பார்த்தோட அவன்கிட்ட சண்டைக்கு.
டேய் பயப்படுறிய?
ஆ
பயப்படாத, நான் இருக்கணும் அவனுக்கு.
அவன் நான் சண்டைக்கு போகும்போது கத்தி எடுத்து குத்தி என்ன சாவ வச்சுட்டானே, என் பொண்டாடி புள்ளி யாரு பாத்துக்கிட்ட?
டேய் பயப்படாதடா, நீ செத்துட்ட உன் பொண்டாட்டி புள்ளைக்கு யார் ஆதரவுன்னு கேக்குறிய?
ஆ ஆ
பயப்பட நான் இருக்கிறேன். நீ செத்துட்டா நீ செத்து போய் வர வரைக்கும் உன் பொண்டாட்டி வச்சுக்கிறேன், உன் பிள்ளைங்களை மட்டும் ஹாஸ்டல் சேர்த்துக்க.
ஆ திறமை சல்ல நாளுப்பா.
ஏன்டா?
நான் செத்து போய் வர வரையும் என் பொண்டாட்டி வச்சுக்கிறேனா, என் புள்ளியில மட்டும் மாஸ்டர் சேர்த்துறியா?
ஆமாண்டா பயப்படாத.
தங்கமான மனுஷன்.
டேய் புடி வாழை ஒரே வெட்ட வெட்டுற அவனை.
ஆ நான் பாத்துறேன், நீ நீ கம்முனுரு.
என்னங்க?
அவனோடு நான் சமர் செய்வதா? நீயே பார்த்துட்டு வா.
அட விடுங்க. டேய் பையா, டேய் எனக்கு எதிரியா நீ?
என்னடா என்ன?
எம்மா பையன் நீ?
அட பாருங்க, இங்க பாரு,
ஏன்டா டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு?
அவனுக்கு கத்தியே புடிக்க தெரியல.
யாருக்கு? டேய் மூதேவி, நீ பாடுற கத்தி திருப்பி போடு.
எவன்டா புடி அந்த பக்கம் பார்த்து வச்சுட்டேன்.
அவன் மாசம் மாசம் பாத்து மாத்தி வைக்கிறேன். டேய் விடாதே. அவன் மூஞ்ச பாத்தியா?
டேய் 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 வேடங்க. வெறும் சோறு இலையில போட்டுக்கின்னு, வெறும் சோறுடா, வெறும் சோறு இலையில போட்டுன்னு குழம்பு ஊத்த மாட்டேன்.
வெறிய சோறு இலையில போட்டுக்கின்னு. ஆ போட்டுக்கின்னு. ஆ வேற என்ன?
குழம்பு பதில் உன்னை அந்த சோத்து மேல தூக்கி வச்சு கறியை சாப்பிட்டு எலும்பு தப்பால போடுவோம். வாடா பாத்துக்கலாம்.
டேய் என்னடா ஆச்சு உனக்கு?
அவன் ஒண்ணு சொன்னான், அது சொன்னோன்னே அடி பயில எரியுது எனக்கு அப்படியே.
என்ன சொன்ன அவன்?
அதே பெரிய சோறை போட்டுக்கினே குழம்புக்கு பதில் என்ன தூக்கி அதில் உட்கார வச்சு செதை புல்லா தின்னு போட்டு எலும்பு தூக்கி ஆச்சிருவானா.
ஆ யார் அவ? நீ என்ன பண்ணுவ?
அதுக்கு தான் நான் ஓட்டம் பயந்துக்கினேன்.
பயப்படாதடா. ஏய் பார்த்த ஏன் அவன் என்னடா அவன்? டேய் சுத்தி போடாவன்.
ஆ அப்படின்றியா?
ஆமாண்டா, தூத்தா விக்கிற பையன் என்னடா அவனுக்கு அவனுக்கு பையன்
டேய் பையா, டேய் அவன் பேசி கேக்குறியடா. டேய் வாந்தி எடுத்தது வார்த்துன்ற பசங்கடா நீங்க.
யாரு
பாரு, அவன் மிரியாதெல்லாம் பேசுறான், கம்முனுக்கு சொல்ல. அவன் பாரு,
டேய் டேய் யாருடா பேசு.
அவன்? பேச
ஐயோ
பார்த்து சும்மா இருக்கிற நீ நீ உட்கார. டேய்
டேய், உன் திறமை காட்டுறா நீ. யார எப்பேற்பட்ட ஆளு? தாரா சிங் பேரண்டா நீ.
அதான் அது இல்ல, அவன் அந்த கராத்தா ஓத்தா கத்து குத்திய
தாரா எவ்வளவு வித்தையில கத்து கொடுத்துருக்க உனக்கு பாத்தியா? டேய் கராத்தா கத்து கொடுத்துருந்தா உனக்கு.
அது இல்லைங்க. அவன் இந்த மாதிரி இப்ப வந்து என்ன ஸ்டெப்லாம் எடுத்து வச்சானே
நீ ஸ்டெப் வைடா பாப்பா. ஆ வைடா.
அப்படின்ற
டேய் வாடா.
பாக்க வரியா?
டேய் பார்த்தா சுத்தினே இருக்கக்கூடாது.
டேய் விடாத.
ஆ
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. டேய்
துண்டு யாருக்கு?
என்னங்க இவன்
வாடா.
வெட்டு.
டேய் யார்
இருடா இரா நாளைக்கு வலிப்பு வலிப்பு என்ன வந்துருச்சா? பாக்கலாமா? வாடா சாம்பார் செய்திருப்போம் மாட்டேங்க.
டேய் டேய் ஏன்டா இன்னைக்கு போனா அப்போ சாம்பார் சோறு போட்டாங்க, சாம்பாரா கேக்குற இன்னுமோ?
இல்ல அது அது எப்படி வரும்? அந்த பாட்டு எப்படி வரும்
என்ன பாட்டு அது? ஏம்பா அது பாடம்பா.
வாடா தமர் செய்திடுவோம் மடையா, வல்லமையறிய எல்லைக்குள் புகுந்தாய். வாடா தமர் செய்திடுவோம் மடையா மடையா மடையா.
வாடா.
பாக்கலாமா?
டேய் வாடா.
ஏய் காத்து தாண்டி போய் சாப்ப பாதகாணி என்னிடம்.
ரெண்டு பேரும் அதுலயே இருங்க. அவன் தூத்தா என்ன நீ சாப்பிடுவ. ரெண்டு பேரும் அது ஒன் ஷாப்லயே இருக்குடா. அந்த ஞாபகம் அப்படியே வருது.
அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறான்னு பார்த்தா அதுக்குள்ள நீ குறுக்க வந்துட்டேன்.
டேய் வாடா.
யாரு?
டேய் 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 டேய்
என்ன அது இல்ல, என்ன இவன் பரதநாட்டிலாம் வந்து ஆடுறான் என்கிட்ட. பாக்கலாமா? ஆட்டா டிக் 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 tick tick tick.
ஏய், நிறுத்துறா. யார் நான் டீ
டீ டீ வரலன்னு தான்
நீ தான் தலைவர் சொல்லி அனுப்புகிறோம், போய்க்கிறேன்னு எடுத்தாரு. இப்போ டீ டீ டேய் வாடா, ஓட்ட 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 ஓட்ட
யாரைய பாத்துறேன்?
கத்தி
ஓட்ட ஓட்ட.
ஓட்டா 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 ஓட்டா.
இல்லங்க, அது இல்ல அது இல்ல எங்கன்னா கோயில்ல வேலை செய்வனா அவன், அவங்க ஆடு வெட்டுறவனா?
டேய் பாடுசே, உன்னால இந்த வருஷம் ஃபுல்லா மூணு கத்தி உடஞ்சு போச்சு.
டேய் போடா.
இந்த கத்தி உடஞ்சது
டேய், உன்னையும் அவனையும் சேர்த்து ரெண்டு பேரும் வெட்டி போடுவோம்டா.
நீயா?
மரியாதை கொள்ளுங்க, வாடா.
நீ ஆம்பளை இருந்தா அவரை வெட்டுற பாக்கலாம்.
ஏய் யாரா
டேய் வாடா.
சொல்றேன், வெட்ட வெட்ட முடியுமா?
யாரா எதுடா?
வெட்டுறா பாக்கலாம். கை வச்சு பாடுறா பாக்கலாம்.
ஏய் நீ நீ போடா.
பருப்பு அஞ்சு போடும்.
என்ன பருப்பு? டோனு பருப்பா?
என்னப்பா
என்ன பருப்பு?
இல்லைங்க சொல்றேன், செஞ்சு போடுவோம்.
எங்க எவ்வளவு செஞ்சு?
டேய், உன்னை ஓத்தானுங்க, நான் ஓத்தானு கேட்டேன், உனக்கு வீரம் இல்லாம கட்டில
அதான் உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மாங்க
பாருடா.
ஆமா
இவன
என்ன வந்து உங்க அம்மானு கேக்குறா இவனா?
என்ன?
என்ன உங்க அம்மானு கேக்குறா? டேய் அட ஓக்க ஓக்க. டேய் ஓக்க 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 ஓக்க.
சொன்ன மாதிரி நீ என்கிட்ட சண்டை பார்த்து அவனே ஒரு வெட்டு வெட்டு போடாடா. உள்ள கோவம் வந்துச்சுனா பாக்கலாமா?
ஆறுண்டா
ஆ பாக்கலாமா?
வாடா.
வா சண்டைக்கு வாடா.
டேய் டேய் பா பலான்னு உன்னா உட்கார்.
டேய் டேய் மிச்சம்
டேய், நமக்கு ஏன்டா டேய், நாய் நிறைய தண்ணி பண்ணா கூட ஆறு நாய்க்கு தாண்டா குடிக்கணும்.
டேய், ஆறு நிறைய தண்ணி போனா நாய் நக்கி குடிக்கும்.
எப்பா நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோ.
ம் சொல்லு.
ஆ,
நான்
செவுரு மேல போன
போன மேல ம செவுரு இருக்குது, அந்த செவுரு இப்படி குதிக்குமோ அப்படி குதிக்குமோ, நமக்கு ஏன்டா ஓப்பு?
ஏடா டேய், செவுத்து மேல தானே போன நிக்கான்.
ஆ, செவுத்து மேல போன நமக்கு ஏன்டா வம்பு?
திருக்குறள் எங்கப்பா படிச்சீங்க?
டேய் கோ கோ
ஆமா, அட பார்த்து இராட, நான் பேசுறேன், நீ ஏன் பேசிக்கிட்டே போறா?
கோல மேய்ச்சமா மாட்டை போட்டோமான்னு போனோம்டா.
என்னப்பா இது பழமொழி இது?
டேய் டேய்,
ஆட்ட மேய்ச்சமா கோலை போட்டோமா?
நான் வந்து கேட்டடா, இல்லாத கூட கேட்கலடா.
இவன் யாருறவன்? சண்டைக்கு வந்தவனா சமாதானத்துக்கு வந்தவனா? ஆடாங்க. டேய்
ஏய் உங்க உங்க அக்கா உங்க அக்கா வாத்து வாத்துட்டு இருந்தால அவளுக்கு குழந்தை பண்ணுச்சே,
எல்லாரும் வெட்டுவான் போல பாலு. ஆ
நான் தான் வச்சிருந்தேன்.
என்னப்பா,
நீ தான் செஞ்ச நல்லது.
உக்கா.
எங்க அக்கா அறுத்துட்டு இருந்தவளுக்கு குழந்தை பிறந்தது நல்லா கம்யூனிட்டியா தான் கலாயக்காரங்கிட்டு முட்டானடா.
ஆ பாரப்பா, இதோ பாரு, உங்க எஜமா ஜெ கேட்டானா நீ ஜெயிச்சுதான் சொல்லிடு, எங்க எஜமா கேட்டா நான் ஜெயிச்சுதான் சொல்லிடுறேன்.
கலாயக்காரங்கிட்டு மச்சான். நமக்கு
அவன் தான் அவன் தான்
டேய் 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 குறுக்கடா.
கம்யூனிட்டி பயில ஓட்டான் பாரு.
எம்மேரி ரெண்டு அசல் கொடுத்தான், மேட்டு போய் கீழே உட்காந்துட்டான்
என்ன டேய்
யாரு அது உட்காந்துங்கிற பாடுறா.
அவன்.
டேய்
அது என்ன எங்கடா போடுற? அவன் தேங்காய் உடச்சாங்களா? உன் பொறுக்கிறதுக்கு வரதான்.
என்ன டேய், ஆமா அத்துல பொண்ணு எவனை அது புள்ள பேசுற?
இரு, உங்க அக்கா அறுத்துட்டு இருந்தால அவன் என்ன கேட்டான்?
உங்க அக்கா அறுத்துட்டு இருக்குது, ஏதோ புள்ள பிறந்தது எப்படி இருக்குதுன்னு கேக்குறான்.
நீ என்ன சொன்ன?
அது ஏற்கனவே தான் கலாய்க்காரங்கிட்டு போட்டாங்க.
பரவாயில்லை.
சரி.